Hi friends, welcome to our channel. கோஸ் பொரியல் ஒரு டைம் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்ம கல்யாண வீட்டிலலாம் நமக்கு கொடுக்குற அதே கோஸ் பொரியல் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோஸும் கொஞ்சமாக மட்டும் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கோஸ் மட்டும் நல்லா கழுவிட்டு ஒரு பாதி கப் அளவுக்கு தண்ணி, பாதி மூழ்கிற அளவுக்கே நம்ம போதும், ரொம்ப தண்ணி அதிகமாக வேண்டாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, ஒரு 70 to 80% மட்டும்தான் நமக்கு குக் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா நச்சு நச்சுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இனிமேல் தாளித்து நம்ம அதில் ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக வெந்துடும். ஸோ ஆயில் ஹீட்டானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நம்ம கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஒரு 80% அளவுக்கு குக் ஆனால் போதும். நிறைய வெங்காயம், அந்த மாதிரி தேங்காய் பூ நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். இது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பில் சேர்த்து வதக்கிட்டு வடிகட்டி வச்சுருக்கிற கோஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை வந்து இதனுடைய சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே நமக்கு அந்த பருப்பு வெந்துடும். இன்னும் வேக வேண்டியது இருக்கிற கோஸும் நல்லா சூப்பராகவே நமக்கு வெந்துடும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாமல் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட பட்டாணி இருந்தால் கூட நம்ம அவிச்சு இதனுடைய சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆகிட்டு நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிட்டு இந்த டைமில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் மிக்சியில் அரைக்காமல் துருவி சேர்த்தா தான் நல்லா சூப்பரான டேஸ்ட் இருக்கும். தேங்காய் பூ சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாரோட ரசத்தோட நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for Watching.